ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக நம்ம ஒரு 2 வீக்ஸ் பிஃபோர் பார்த்தோம்னா ஒரு சூப்பரான கண்டென்ட் போட்டிருந்தோம். அதாவது வடிவேல் சார் வந்து எங்கே எங்கே காமெடியை திருடி அவர் வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோக்கு பார்த்தோம்னா செம்ம ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சி.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
அதை பேஸ் பண்ணி அதோடைய PART 2 தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது என்ன வேணாலும் பேசலாம்.
என்ன பேசலாம், நான் உங்கள் ஏகே
வித் VK.
சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம் இல்லடா.
முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுங்க மாதிரி தெரியலையடா.
இதில் நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற படம் பேர், அதாவது வடிவேல் சார் ஒரு காமெடியெல்லாம் நடிச்சிருப்பார் இந்த படத்தில்.
ஸ்டாப். என் முகத்தை பார்த்து ஒன் மோர் ரிப்பீட்.
வடிவேல் சார் ஒரு காமெடியெல்லாம் நடிச்சிருப்பார் இந்த படத்தில்.
என்னடா?
இல்ல ஒரு பேச்சுக்குப்பா.
இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா? ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
இந்த படம் பேரு சக்தி. இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு பார்த்தோம்னா 1997. அதாவது கண்ணு தெரியாத மாதிரி நம்ம தமிழ் சினிமாவில் நிறைய காமெடி வந்திருக்கு. ஆனாலும் வடிவேல் சார் காமெடியாக இருந்தாலும் ஒரு தனி ஸ்பெஷல் இருக்கு. நீங்களும் அந்த காமெடியை பாருங்க, அதுக்கப்புறம் பேசலாம்.
ஏன் சார் உங்களுக்கு கண்ணு தெரியாதா?
ஆமாமா, ஆமா கண்ணு தெரியாது.
ஐயோ பாவம். நீங்க ரோடு கிராஸ் பண்ணணுமா சார்?
ஆமா கிராஸ் பண்ணணும்.
இத புடிச்சுக்கோங்க.
புடிச்சுக்கிறேமா? புடிச்சிட்டேன்.
ஸ்டிக் இங்க இருக்கு சார்.
இங்க இருக்கா? ஐயோ,
திரும்பி உட்காருங்க. 3500.
இதுல 3000 ரூபாய் இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணி.
அப்படியா? ரொம்ப thanks.
என்னங்கய்யா நீங்க வர்றீங்க? எங்கடா போற? நான் எங்க போனா உனக்கு என்னடா? என்ன
கண்ணு தெரியாத ஒண்ணு 3000 ரூபாய் விலை கொடுத்து வாங்கியிருக்கோம் நாங்க.
எனக்கு கண்ணு தெரியாதுன்னு 3000 ரூபாய் கொடுத்து வாங்குனீங்களா? ஆமா, எப்ப வாங்குனீங்க? யார்கிட்ட வாங்குனீங்க?
இப்ப போனாலே அவகிட்ட.
எவ அவ?
எல்லாரும் பார்த்தாச்சா? இந்த காமெடி எங்கேருந்து ஊருக்கு போட்டது தெரியுமா? அப்படியே இங்கே பாருங்க.
ஹலோ, நான் வரதை எப்படி கண்டுபிடிச்சீங்க?
இது உங்க சென்ட் வாடகை வச்சு கண்டுபிடிச்சிட்டேன்.
நான் வேணா உங்களை ரோட் கிராஸ் பண்ணி வர்றேன். ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன?
நீங்க என் கூட ஹோட்டலுக்கு வந்து ஏதாவது சாப்பிடணும்.
Thank you. கை எங்க இருக்கு?
இங்க இங்க வாங்க.
இதான் கையா?
அப்படியே உட்காருங்க.
How much?
4000.
No no no, only 2000.
Okay, no problem. Thank you.
எங்க இருந்திருக்கிற? உட்கார்.
நானும் பாத்ரூம் போயிட்டு வரேன் சார்.
நீ எங்களை கேட்காம எதுக்கும் போக கூடாது.
எதுக்கு நான் உன்ன கேட்டு போகணும்?
உன்னைய எங்க கிட்ட 2000 ரூபாய்க்கு வித்துட்டு போயிட்டான்.
என்னது, என்ன வித்துட்டாளா? நான் குருட இல்லைங்கண்ணா, ரெண்டு கண்ணு நல்லா தெரியுங்கண்ணா. உங்களை அடையாளம் சொல்றேன் பாருங்க. உங்க மண்டை பெருச்சாளிக்காரன் மாதிரி இருக்கு.
ஐயோ, அங்க பாத்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே. கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா.
இந்த படம் பேர் அவதார புருஷன். 1996 ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கு அடுத்த வருஷமே தான் சக்தி படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த அடுத்த வருஷமே கொஞ்சம் கூட பிசுறு தட்டாம ஒரே மாதிரி இருக்கு. அதை அப்படியே காப்பி அடிச்சு அப்படியே போட்டிருக்காப்புல.
ஏய் பிளடி பிட் பாக்கெட், நீ என்கிட்ட மாட்டல மாட்டின நீ பிரியாணி டி.
அடுத்து நம்ம ரெண்டாவது பார்க்க போகிற படம் பேர் தவசி. இந்த படம் பார்த்தோம்னா 2001 வடிவேல் சார் வந்து இந்த படத்தில் காமெடியான ஆக்ட் பண்ணியிருக்காரு.
மறுபடியும் அதே இடத்துல வந்து நிக்கிறான்.
அண்ணா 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 அண்ணா, அவரோட பழக்கம் அது.
இந்த படத்தில் பார்த்தோம்னா அட்ரஸ் கேட்குற சீன் இருக்குல்ல, அந்த காமெடி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு வந்து பேசலாம், ஓகேவா?
போதும், ஜாக்கெட் அவுத்துறாத.
இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
அட்ரஸ்ங்களா?
Osama bin Laden, Hindu Kush Malai, Kabul Nagar, Afghanistan, care of Mullah Umar.
அவருடைய மாமனார்.
ஏங்க, இவருக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? இவரே தேடுறீங்க நீங்க?
நான் சிட்டில சலூன் ஷாப் வச்சிருக்கேன் சார். நேத்து வந்து இவர் ஷேவ் பண்ணிட்டு காசு கொடுக்காம இந்த அட்ரஸ் வந்து வாங்கிக்கோன்னு சொன்னார். அதனால தான் அவர் தேடிட்டு.
எது, இவர் வந்து உங்க கடையில சேவ் பண்றாரா?
Cutting and shaving. யா யா.
இவர் எங்க இருக்காருன்னா, இப்படியே நேரா போய் சோத்தாங்கை பக்கம் திரும்பி அப்புறம் நொட்டாங்கை பக்கம் திரும்பினீங்கன்னா ஒரு பிள்ளையார் கோயில் ஒண்ணு வரும். அந்த பிள்ளையார் கோயிலை ஒட்டி ஒரு கல்லு சந்துக்குள்ள மூணாவது வீட்டு வாசல்ல உட்கார்ந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு பாரு. போய் பார்த்து பேசி.
சரி, பார்த்தாச்சு. இப்போ உண்மையை பார்த்துடலாமா?
லைட்டா போடல.
நேத்து இந்த ஊர் ஆளு என்கிட்ட சந்தையில மாடு வாங்கிட்டு 2000 ரூபாய் வந்து தரேன்னு அட்ரஸ் கொடுத்துட்டு ஓடி போயிட்டான். அவன் அட்ரஸ் கொடு, அந்த நான் எங்க இருந்தாலும் நான் கலெக்ட் பண்ணி தரேன். இந்தாங்க. Bill Clinton, president, United State of America, Washington DC. இவர் வந்து உங்ககிட்ட மாடு வாங்கிட்டு கடன் வச்சாரா? அதுவும் 2000 ரூபாய். என்ன டேய், நான் என்ன பொய்யா சொல்றேன்? இப்படியே நேரா போய் ரைட்ல திரும்பினேன்னா அங்க ஜான் மேஜர் சந்து வரும். அங்க சதாம் ஹுசேன் ஒருத்தன் உட்கார்ந்து இருப்பான். அவங்கிட்ட போய் கேளு, பில் கிளின்டனை பத்தி ஃபுல் டீடைல் கொடுப்பான். இந்த வச்சுக்கோ, சரிங்க, போய்க்கோ.
டேய் குடுறா உன் பங்க.
என்னப்பா பார்த்தாச்சா? இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆச்சுன்னா, அந்த படம் பேர் வந்து மாமனிதன், 95ல ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனால் கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸ் இல்லாமல் ஒரே மாதிரி காப்பி எடுத்து வச்சிருக்காங்க.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
வடிவு சார் அந்த படத்தை காப்பி அடிச்சிருந்தாலும் காமெடியை ரசிக்க முடியுது.
ஏண்டா எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா ஏகத்தாளமா பேசுற.
அடுத்து நம்ம மூணாவது பார்க்க போகிற படம் பேர் ரத்னம். இது வந்து 1998ல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தில் பார்த்தோம்னா ஒரு சிரிக்க வைக்கிற காமெடி தான். அந்த காமெடியை பாருங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசலாம்.
அண்ணா, நீங்க கண்கண்ட தெய்வம் மாதிரி என்ன ஒட்டி கடைக்காரனுக்கு கதை சொன்ன மாதிரி எங்க தாத்தாவுக்கு கதை சொன்னீங்கன்னா அந்த கிளை மேல போய் சேர்ந்துருந்தேன். சொத்து பூரா எங்களுக்கு வந்துருந்தேன். உங்களுக்கு 5000 ரூபாய் தரேன்.
5000 ஐயா, நீங்க சொன்ன தாத்தா வருதா?
இவர்தான்
கிழமை கேக்குறேன் ஐயா. அதாவது எம எருமையில எதுக்கு வர்றா? என்னையா,
நான் பிறந்ததிலிருந்து இப்படி ஒரு கதையை கேட்டதே இல்ல. இந்த கதையோட தெம்புல 10 வருஷத்துக்கு எனக்கு சாவே கிடையாது. இந்த 10,000 வச்சுக்க, தீர்க்காயசாயிரா.
என்னப்பா பார்த்தாச்சா? ஆனால் இதே காமெடி வந்து கவுண்டமணி சார் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த படம் வந்து இந்த படம் பேரும் மாமனிதன் தான். அதே 95 ரிலீஸ் ஆன அதே படம் தான். அதே படத்துல தான் இந்த காமெடி ஒரு உருவி இருக்காப்புல. அந்த காமெடியை இப்போ நம்ம பார்க்கலாம்.
அந்த செட்டியார் பையன் அவங்க அம்மா இருந்த அதிர்ச்சியில சுயநலமே இல்லாம இருக்கான். அதுக்கு இப்ப என்னங்கிற? அவனை அள வச்சா 15,000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க. தம்பி அழுடா, அம்மா செத்து போயிட்டா அழணும், அதான சட்டம். டேய், நான் துபாய் போகணும்டா, அதுக்காகவாவது அழுடா. அழுடா மேஸ்ட்ரோ பெத்து எடுத்தவதா என்னையே தத்து கொடுத்து புட்டா.
அம்மா வென்றழைக்காத உயிரும் உண்டோ, அம்மா வென்றழைக்காத உயிரும் உண்டோ, அம்மா வென்றழைக்காத உயிர் உண்டோ. அடடா, அம்மா, அடடா, அம்மா.
என்னால வச்சுட்டீங்க நீங்க கிரேட். இந்தாங்க 15,000 ரூபாய்.
கொடை, கொடை, கொடை.
பணத்தை கொடுக்காதீங்க.
ஏன்டா?
நானும் ஒரு துபாய் வந்துடுறேன். நான் ஒரு பாட்டு படிக்கிறேன்.
நான் போறதுக்கு அப்புறம் நீ பாடுறா.
ஐயா, பணத்தை கொடுக்காதீங்க. இருங்க, இருங்க, நான் பாட்டு படிக்கிறேன். ருக்குமணி ருக்குமணி அக்கம் பக்கம் என்ன சத்தம்?
டேய், சாவு வீட்டுல என்னடா சந்தோஷம்? உங்களை சும்மா விட போறது இல்ல.
இல்லவா ஒரே மாதிரி இருக்கா? சின்ன சின்ன கேஸ்டிங் மட்டும் முன்னே இருக்கும், காமெடி கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
அதாவது கேரக்டர் மட்டும் சேஞ்ச் பண்ணா வேற காமெடி ஆயிருமா? அதாவது மறு வச்சா வேற பர்சன் சொல்ற மாதிரில இருக்கு. எங்க பாஸ், நான் மறு வச்சிருக்கேன் பாஸ், எப்படி பாஸ் நீங்க கண்டுபிடிச்சிய?
இங்க பாருங்க பாஸ்.
அட பாவிகளா, மீசையும் மருவும் வச்சா அது மாறு வேஷமாடா? மாறு வேஷத்துக்கு உண்டான மரியாதை போச்சேடா உங்களால.
அடுத்து நம்ம நாலாவது பார்க்க போகிற படம் பேர் கிரி. இது 2004 ரிலீஸ் ஆச்சு.
எப்படி கவுண்டமணி சாருக்கு வாழைப்பழம் காமெடி அவ்வளோ ஃபேமஸாக இருந்த ஒரு காமெடியாக இருந்துச்சு, அதே மாதிரி தான் வடிவேல் சாருக்கு இந்த பேக்கரி காமெடி வந்து வேர்ல்டு ஃபேமஸ் மாதிரி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு காமெடி. ஆனால் இந்த காமெடியும் கவுண்டமணி சார்கிட்ட தான் ஆடியோ போட்டிருக்காப்புல. முதல்ல இந்த கிரி படத்தில் காமெடியை பார்த்துருவோம், அதுக்கப்புறம் நம்ம பேசலாம்.
கணபதி ஐயர் கணபதி ஐயர்னு இருந்தார்.
ரெண்டு பேரா?
ஒரு ஆளுதாப்பா. அவர்கிட்ட எங்க அக்கா காமாட்சி ரொம்ப நாளா வேலை பார்த்துக்கிட்டான். அப்படி வேலை பார்த்துக்கிட்ட எங்க அக்கால அந்த ஆளு ரொம்ப நாளா வச்சிருக்காருன்னு ஊருக்குள்ள ஒரு புரளி. அதை கேட்டு நான் ஆக்ரோஷப்பட்டு நேரா அவன் வீட்டுக்கு போய் அவன் சட்டையை புடிச்சு எங்க அக்கால வச்சிருக்கியா அவன் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டேன்.
அவன் என்ன சொன்னான்?
அவன் சிம்பிளா ஒரு பதில் சொன்னான்.
என்ன?
உங்க அக்காவை நான் வச்சுக்கிறேன், என் பேக்கரியை வேணா நீ வச்சுக்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன். என்னாச்சு?
இப்போ காமெடி நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ வந்து கவுண்டமணி சார் அந்த காமெடி இப்போ அதையும் பார்த்துருங்க.
எனக்கு 16 வயசு இருக்கும்போது.
16 வயசுல எங்க படம் பாத்தியா?
அதான் இல்ல, என் தம்பிக்கு 4 வயசு இருக்கும்போது ஆசையா பிஸ்கட் கேட்டான். பிஸ்கட் வாங்கி கொடுக்க காசு இல்லாம என்னையே வித்து பிஸ்கட் வாங்கி கொடுத்தேன்.
தம்பிக்கு பிஸ்கட் வாங்க ஒன்னே வித்தியா?
அரங்கேற்றம் படம் பாத்தியாமா? அதுவும் தம்பிக்காக ஒரு தடவை தானே வித்த, போனா போட்டு.
அதுதான் இல்ல, மறுநாள் கேக்கு கேட்டான், அதுக்கு அடுத்த நாள் பண்ணு கேட்டான். இப்படி தினமும் என்னைய வித்து ஒரு சின்ன பேக்கரியை வச்சு கொடுத்துருக்கேன்.
இப்போ பேக்கரியை தம்பி பாக்குறான், பிசினஸ் நீ பாக்குறியாமா?
ஐயோ,
என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா. என்னடா அப்படி முறைக்கிற? என்ன முறைக்கிற? என்னடா திருட்டு மொழி குடிக்கிற?
பார்த்தாச்சா?
எல்லாம் பார்த்தாச்சு சார், எல்லாம் பார்த்தாச்சு.
ஆக்சுவலாக இந்த காமெடி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆனது எங்கேருந்து? கவுண்டமணி சார்ட்ட அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி
நான் போட்டது.
ஆக்சுவலாக கவுண்டமணி சார் அந்த காமெடி ஹிட் ஆச்சோ தெரியல, ஆனால் இந்த காமெடி வேர்ல்டு பூரா ஹிட் ஆயிடுச்சு.
ஐயா, பரீட்சையில அவரை பார்த்து காப்பி அடிச்சு நான் பாஸ் ஆயிட்டேன்.
எழுதுற ஃபெயில் ஆயிட்டா, காப்பி அடிச்சும் பாஸ் ஆயிட்டானா?
ஆனால் இதெல்லாம் போயிட்டு கவுண்டமணி சார்கிட்ட சொன்னால், ஆனால் உங்கள் காமெடிலாம் நிறைய பேர் காப்பி அடிச்சு தான் போட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் பண்ண காமெடி தான் இப்போ ஃப்ரெண்டாக ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக காமெடின்ற பேரில் கிரிஞ்சி பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு போய் கேட்டால் அவருக்கு ஒரு சிம்பிளாக ஒரு பதில் சொல்லிட்டு போயிட்டே இருக்காப்புல.
அவசியம் இல்லை சார், எல்லாருக்குள்ளேயுமே இருக்கு. நாங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ அதை திருடி திருடி வித்துக்கிட்டு தான் சார் இருக்கோம். அதை பத்தி வரும்போது அவர் சொன்னார், அட இல்லாதவங்க எடுத்துக்க வேண்டியதானப்பா.
போல மனம் படைத்த மன்னவனே.
சரி, இப்போ நம்ம வீடியோட ஃபைனலுக்கு வந்துட்டோம். லாஸ்ட் காமெடி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் படம் நம்ம வடிவேல் சார் காமெடி நீங்கள் பாருங்க.
எங்கேயா கொண்டாந்து என்ன பாத்து போனா அடிச்சு பிரேக் பிடிச்சு போனா குழந்தா போயிருவா. ஏடா பழைய சைக்கிளுக்கு போனவனே பல வெட்டு கூட பார்த்தவங்க. டேய் பரவாயில்ல பாத்து போங்க, எல்லாம் உங்க நன்மைக்கு தானே சொல்றேன்.
பார்த்துட்டீங்களா? இந்த காமெடி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த காமெடி எங்கே உருப்படிச்சதுன்னா இந்த வீடியோவை பாருங்கள்.
எருமை நாய பண்ணி வீட்டுல சொல்லிட்டு வந்தியா? பரவாயில்ல, எடுத்த துண்டு துண்டா போட்டுருவேன். ஐயோ போயிருவான்னு பார்த்தா நிக்கிறானே. ஐயோ முறைக்கிறானே. ஐயோ வரானே, அடிச்சு கிடிச்சு விடுவானா? இப்பவே ஒண்ணுக்கு வருது.
இது எங்கேருந்து காப்பி வச்சது, இது என்ன படம் பேர் நாங்கள் சொல்ல போகிறது இல்லை. இது என்ன படம் என்ன படம்னு நீங்கள் கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து எங்கள் கமெண்ட்டில் கீழே சொல்லுங்கள். நீங்கள் கரெக்டாக சொல்லியிருக்கீங்களான்னு நாங்கள் பார்க்குறோம்.
என்னை பார்த்தா லூசு மரியாதை போயிருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதே என்ன வேணாலும் பேசலாம்.
என்ன பேசலாம், நான் உங்கள் ஏகே
வித் VK.